போலியாக தாக்கல் செய்யப்பட்ட ஒரு மனுவின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பையும் வழங்கிவிட்டு, ஆனால் அது வந்து போலியா இல்லையா அப்படிங்கிறத நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்வது எந்த அளவுக்கு சட்டப்படி சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இதை வந்து பத்திரிகையாளர்களில் இருந்து ஆரம்பித்து சட்ட வல்லுநர்கள் வரைக்குமே இந்த கேள்வி மிக முக்கியமான இந்த கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. ஏன்னா அந்த மனுதாரர்கள் என்பவர்களுடைய அடிப்படை முகாந்திரம், அதனுடைய நேர்மை என்பதே சந்தேகத்துக்கு இடமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இதை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இப்படியான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள் என்கிற கேள்வியுமே இருக்கிறது. இந்த சூழலில் தான் பார்த்தோம்னு சொன்னால் அருணா ஜெகதீசனுடைய தலைமையில் ஒரு விசாரணை ஆணையத்தை, ஒன்னபர் விசாரணை ஆணையத்தை தமிழ்நாடு அரசு வந்து அமைத்திருக்கிறது. அந்த விசாரணை தொடரும், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அது வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து அந்த அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறப்ப அது வந்து பாதிக்கப்படாது அப்படின்னு இருக்காங்க. இன்னொன்று, அஸ்ரா கார்க்கு தலைமையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பு புலனாய்வு குழுவுமே கலைக்கப்படுமே தவிர அது வந்து ஏற்கனவே விசாரித்த அந்த விசாரணையுடைய அறிக்கையை வந்து சிபிஐ வந்து அவங்க தாக்கல் பண்ண போகிறாங்க. அதனால வந்து அதுவுமே தவறு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அஸ்ரா கார்க் தலைமையிலான விசாரணையுமே தப்பு அப்படின்னு சொல்லிட முடியாது. அவங்க இது வரைக்கும் விசாரிச்சதை தான் கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தர் என்கொயரியை தான் சிபிஐ நடத்த போகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.